ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து ஒரு ரெஸ்கியூ வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி தொட்டிக்குள்ளே ஒரு பாம்பு இறந்து போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டாங்க. நான் போயிட்டு பார்க்க சொல்ல அந்த பாம்பு அந்த தண்ணி தொட்டிக்குள்ளே தான் இருந்தது. ஆனால் அந்த பாம்பு இறந்து போகல, உயிரோடு தான் இருந்தது. உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குச்சி எடுத்து அந்த பாம்பை வந்து சேஃபாக ரெஸ்கியூ பண்ணி பக்கத்துலேயே பக்கெட் இருந்தது, பக்கெட்டில் போட்டு அந்த பாம்பை எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கேற்ற இடத்துல ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பாம்புன்னு கேட்டிங்கன்னா கட்டுவரியன், இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா common krait. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா highly venomous snake, top venomous snake. ஆனால் இந்த பாம்புங்களை நம்ம பகல் நேரத்தில் பார்க்கவே முடியாது. இரவு நேரங்களில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த பாம்புங்க எல்லாமே இரை தேடி வெளியே வரும். அந்த மாதிரி வர சொல்ல தான் பார்த்தீங்கன்னா இது வந்து நைட் வந்து அந்த தொட்டிக்குள்ளே இருந்துகிட்ருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இந்த கிராமத்து சைடில் இருக்கவங்களாம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சின்ன சின்ன கேப்பு ஹோல்ஸ் இருந்தால் எல்லாத்தையும் கொஞ்சம் அடைச்சிட்டு போடுங்க. என்னென்னா இந்த பாம்புங்க இரவு நேரங்களில் தான் பார்த்தீங்கன்னா இரை தேடி வரோன்ற காரணத்தால் நிறைய பேர் வீட்டுக்குள்ளே வந்து தரையில் படுத்துருக்கிறதால இந்த பாம்பு இரை தேடி வெளியே சொல்லும். எந்த ஒரு பாம்பும் தேடி வந்து கடிக்காது. நம்ம கையோ காலோ அந்த பாம்பு மேலே பட சொல்ல என்னன்னா வழியில் கடிச்சிரும். அதால தான் வந்து சின்ன சின்ன கேப்பு ஹோல்ஸ் இருந்தால் கொஞ்சம் அடைச்சிட்டு படுங்க.